வணக்கம், இது Kadaikalam. மகாபாரதத்தின் ஒரு முக்கியமான கதாபாத்திரம் ஜெயத்ரதன். மகாபாரத 18 நாள் போரில் ஒரு நாள் பஞ்ச பாண்டவர்களில் நால்வரை கைது செய்து அர்ஜுனனை மட்டும் அன்றைய நாள் போரிட முடியாமல் செய்து மகாபாரதத்தில் பாண்டவர்தனில் பாண்டவர்களுக்கு மிக பெரும் பேரிழப்பாய் இருந்த இந்த ஜெயத்ரதன் யார் என்பதை நாம் தெரிந்து கொள்வோமா? ஏன் அவ்வாறு செய்தான் என்பதை புரிந்து கொள்வோமா? வாருங்கள் போகலாம். திருதராஷ்டிரன், காந்தாரி இவர்களுக்கு 100 கௌரவர்கள் மட்டும் பிள்ளைகள் அல்ல. ஒரு பெண், அவள் பெயர் துச்சலை. அந்த துச்சலையின் கணவன்தான் இந்த ஜெயத்ரதன். இந்த ஜெயத்ரதன் சிந்து பகுதி நாட்டு மன்னன். ஒருமுறை சிந்து பகுதி தன் நாட்டிலிருந்து இந்திரபிரஸ்தம் நோக்கி வரும் பொழுது ஒரு வனவாசத்தை கடக்கின்றான். அது பஞ்ச பாண்டவர்கள் வனவாசம் இருந்த நேரம். அந்த வனத்தை கடக்கும் பொழுது ஒரு அழகான பெண் ஒரு பணிப்பெண்ணுடன் குடிலில் வெளியில் நிற்பதை கண்டு அவளில் அழகில் மயங்குகிறான். அவள் யார் என்று தெரிந்து கொள்ள தன்னுடைய படை பரிவாரங்களை அனுப்பி அவள் யார் என்று தெரிந்து கொள்ள முயல்கிறான். அவர்களும் போய் சென்று வந்து அவள் திரௌபதை நாட்டு மன்னன் திரௌபதனின் மகள் என்றும் பஞ்ச பாண்டவர்களின் மனைவி என்றும், அதாவது திரௌபதி என்று திருப்பி பதிலுரைக்கிறார்கள். அவள் மணமானவள் என்று அறிந்தும் பஞ்ச பாண்டவர்களின் மனைவி என்பதை புரிந்தும் அதை புரிந்தும் பொருட்படுத்தாத இந்த ஜெயத்ரதன் அவள் மீது மோகம் கொள்கிறான். ஒரு மணமான பெண் மீது மோகம் கொள்ளும் ஜெயத்ரதன் காமம் உச்சிக்கு ஏற திரௌபதியை கைது செய்து திரௌபதியை வலுக்கட்டாயமாக தன் தேரில் ஏற்றி கடத்தி கொண்டு செல்கிறான். இதை ஒருவாறாக அறிந்து கொண்ட பஞ்ச பாண்டவர்கள் தன்னுடைய குடில்களுக்கு திரும்பி வேகமாக வருகிறார்கள். வந்தவர்கள் பணிப்பெண் மூலம் திரௌபதியை ஜெயத்ரதன் கடத்தி சென்று விட்டான். திரௌபதி எவ்வளவு மன்றாடியும் அவன் கேட்காமல் கைது செய்து அடர்த்தி கொண்டு செல்கிறான் என்பதை அறிந்து கொண்டு அந்த ஜெயத்ரதனை பின்தொடர்ந்து விரட்டி கொண்டு செல்கிறார்கள். அர்ஜுனன் எய்த அம்பினால் ஜெயத்ரதனின் தேரில் இருந்த குதிரைகள் எல்லாம் பலியாகின்றன. தேர் நிலை குலைந்து கீழே விழுகிறது. விழுந்தவுடன் திரௌபதியை தர்மன் மீட்டுக்கொண்டு திரும்பி குடிலுக்கு செல்கிறான். பீமனும் அர்ஜுனனும் அவர்களை பின்தொடர்ந்து செல்கிறார்கள். பீமனின் கதைக்கு இரையாக செல்லும் முன் அர்ஜுனன் அவனை தடுத்து, இவன் எவ்வாறு இருந்தாலும் ஒரு வகையில் நமக்கு மைத்துனர் முறை, தங்கையின் கணவன், எனவே இவனை நாம் கொலை செய்ய முடியாது, கொலை செய்ய வேண்டாம், இவனை மன்னித்து விடுவோம். ஆனால் மன்னிக்கும் முன்பு இவனை அவமானப்படுத்தி நம்மளுடைய அடிமை என்பதை ஊரறிய செய்வோம் என்று அவன் தலையை மொட்டையடித்து அவனை தர்மனும் திரௌபதியும் அவனை மன்னிக்கிறார்கள். ஆனால் அவன் செய்த தவறுக்காக அவனை அடிமை என்று எல்லோருடனும் பிரகடனப்படுத்த வேண்டும் என்று அவனை அவமானமும் படுத்தி மன்னிக்கிறார்கள். இதை ஜெயத்ரதன் தன்னுடைய வஞ்சத்தில் ஏற்றிக்கொள்கிறான் மனதில்.
தன்னை மன்னித்தார்கள், ஆனால் அவமானப்படுத்தி மன்னித்தார்கள் என்பதை மட்டும் அவன் அவமானத்தோடு ஏற்றுக்கொண்டு பின் நேராக சென்று வனத்தில் சிவனை நோக்கி பெருந்தவம் இருக்கிறான். அந்த பெருந்தவமானது மகிழ்ந்து சிவன் அவனுக்கு வரமளிக்க வருகிறார். அந்த ஜெயத்ரதனின் தவத்தினால்தான் பஞ்ச பாண்டவர்களை நான் கொல்ல வேண்டும் என்று கேட்கும் பொழுது சிவபெருமான் அவர்களை என்றாவது நடக்கும் ஒரு போரில் ஒரு நாள் நீ தடுத்து நிறுத்தலாம், அர்ஜுனனை தவிர்த்து என்று வரமளிக்கிறார். இந்த வரத்தினால்தான் பஞ்ச பாண்டவர்களுக்கும் கௌரவர்களுக்கும் நடந்த அந்த போர்தனில் பாண்டவர்கள் பெரும் துயருக்கு ஆளான காரணமாக ஜெயத்ரதன் இருந்தான். இதற்கு காரணம், ஒருவன் தவறிழைத்து விட்டான் என்றால் அவனை ஒன்று மன்னித்து முழுமையாக மன்னித்து விட வேண்டும், இல்லையென்றால் அவனை அவமானப்படுத்தாமலாவது இருக்க வேண்டும். அவனை அவமானப்படுத்தி மன்னித்தால் நமக்கு பின் விளைவுகள் அவனால் பெரும் நெருக்கடிக்கு ஏற்படும். இதை நாம் இந்த மகாபாரத கிளைக்கதை மூலம் நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். தெரிந்து கொண்டோமா? நன்றி, வணக்கம். இந்த சேனலை தயவு கூர்ந்து சப்ஸ்கிரைப் செய்யவும்.